இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி. இவங்கெல்லாம் யோசிச்சு தான் என் வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
கோர்ட்டில் வந்து அவங்க வந்து பெயில் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தோம். நீதிமன்றம் வந்து இருதரப்பு வாதங்களையும் இன்னைக்கு காலையில் விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு இப்போ மாலை வந்து அந்த அவங்க போட்ட பெயில் அப்ளிகேஷன் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முதல் கட்டமாக ஒரு ஆறுதலாக இருக்குது. இந்த கணம் நீதிமன்றத்துக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக என் பெண்ணுக்கு நீதி கிடைக்குங்கிறது இதன் மூலியம் எனக்கு உறுதியாகப்பட்டது. நீதிமன்றத்துக்கும் நீதிபதிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வழக்கறிஞர் மோகன்குமார். நம்ம வந்து இது ரிதன்யா தரப்புக்காக வந்து எதிர் தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்க பிணை மனு வந்து பிணை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அப்பீல் ஆகியிருந்தாங்க. மேற்படி பிணை மனு கடந்த வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. முதல் விசாரணைக்கு அந்த அன்னைக்கு நம்ம வந்து சிபி சுப்பிரமணியன் மூத்த வழக்கறிஞர் தலைமையில் நாங்கள் வழக்கறிஞர் அப்பீல் ஆகியிருந்தோம். அப்பீல் ஆகி வந்து பிணை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரிதன்யாவோட பெற்றோர் தரப்பில் நம்மளோட வாதங்களை அழுத்தமாக வச்சுருந்தாங்க. எதிர்த்தரப்புலையுமே அவங்களோட வாதங்களை தொடர்ந்துருந்தாங்க. இன்னைக்கு அந்த மனு மீதான இறுதி விசாரணை இன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு இருந்த பெட்டிஷனில் நீதிபதிகிட்ட இருதரப்பும் வந்து வாதங்களை வச்சிருந்தோம். மேற்படி வாதங்களை கேட்ட நீதிபதி மேற்படி பிணை மனுவை தள்ளுபடி செய்யுங்க, நாங்கள் தாக்கல் செய்த இடையீட்டு மனு இன்டர்வீனர் பெட்டிஷன் அலோவ் பண்ணி இன்னைக்கு உத்தரவிட்டிருக்காரு. இது தொடர்பான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நாளைக்கு ஃபுல் ஆர்டர் அப்டேட் ஆனால் தெரியும்.
Subscribe to oneindia and never miss an update.